அந்த காவாலித்தனமா வெட்டு வியாம் கொத்து வியாம் சுடு வியாம் அவர்கிட்ட வேற ஒரு பிரிவு எந்த காணிகளை நீ காலை வச்சுட்டு என்னோட உறுதி இருந்தா நான் என்ன செய்வோம் சுடு வேண்டாம் சொன்னி காசு அடிச்சு காசு அடிச்சு பண்ணுன்னு இந்த அந்த இவருக்குள்ள குடிமை சாண்டு ஆர் பெருசு ஆர் சின்னன் அந்த தீரர் வந்து இதை பார்த்து உடைக்க இதை உடைக்கணும் இது இவர் வந்து பார்த்துட்டு போன உடைக்கிறா சந்தோஷம் தானே ராசா அங்கே கேந்திரமாட்ட சவலால தான் இதை தூக்கி கொண்டே வழியை வைக்கிறது உண்டு கண்ட கண்ட பெரிய எல்லாம் மீட்டிங் போகல இந்த சொன்னி காசு அடிச்சு காசு அடிச்சு பண்ணுன்னு இந்த அந்த வெசல் வண்டி வச்சிருக்கு அதை எடுத்து போட மாட்டாங்க இந்த வயசை தான் எடுத்து போடுவோம் கேளுங்களா என்ன நன்றி நன்றி ஓகே ஓகே நன்றி சரி தேங்க் யூ மீட்டிங் நடந்தது ரஜீவன் அண்ணா வந்து அந்த மீட்டிங் வடிவம் நடத்தினர் வேற எந்த தமிழ் எம்பி மாதிரி வரையில சில விஷயங்கள் ரஜீவன் எம்பியால செய்யக்கூடிய விஷயங்கள் வரைக்கும் கலைச்சுனாங்க அதுக்கு மேல வேற ஒன்றும் இருக்கு இல்ல இந்த பிரதேசத்தில் வந்து முக்கியமா இருக்கிற பிரச்சனை வந்து இந்த வனவள திணைக்களம் இந்த திணைக்களம் மற்ற இந்த ஆமிக்கார்ட்ட பிரச்சனை கதைக்கப்பட்டிருக்கு இல்லை ஆமிக்காரோட சிலது டிரான்ஸ்லேட் பண்ணி கவச்சிருக்கேன் நான் செய்கிறேன் சொல்லி சில விஷயத்துல சொல்லி பார்க்கலாம் இல்லாடி பாராளுமன்றத்தில் அழைக்கலாம் சிலது வந்து பாராளுமன்றத்தில் ரஜினி எம்மீட் கண்ட்ரோல்களை இல்லை பாராளுமன்றத்துக்கெல்லாம் கதைக்கலாம் ஸோ அப்படியான விடயங்கள் வந்து கதைக்கப்பட்டு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது சுமூம முடிஞ்சிருக்கு இங்கே கத்தி குளப்புறதுக்கு ஒருத்திறமை இருக்கு இருக்கையில் இல்ல தூசணை காத்துறதுக்கு ஒருத்திறமை இருக்கல நீட்டாக இருந்து முடிஞ்சிருக்கு இன்றைய தினம் வந்து தையிட்டி விகாரைக்கு வந்து நயனாதி விசாராதிபதி வந்து சென்று பார்த்திருக்கு அது உண்மையில வந்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டதுன்னு சொல்லி பல தகவல்களை சொல்லி இருக்கிறார் இது நீங்கள் என்ன மாதிரி பார்த்துருக்கீங்க சந்தோஷம் எனக்கு தைய அவர் நயனாதிபதி விகார் அவருக்கு இந்த பேர் தெரியல அவரையும் கூட்டிக் கொண்டு வந்து நாங்கள் அவரோட சேர்ந்து எடுப்போம் அவர் அவரையும் கூடி இது என்னென்னா ஒரு விஷயத்தை வழங்கிக் கொள்ளுங்க இப்போ எங்களுக்கு தமிழ் ஆக்களுக்குள்ள கணக்க கட்சிகள் இருக்குது தானே சைக்கிள் வீடு ஊசி அப்படி இருக்கிற மாதிரி இவையடை இந்த புத்த மத குருமா இருக்குலையும் கணக்கு இருக்கு மல்வத்தி இருக்கு அஸ்கிரியா இருக்கு அதுக்கு பிறகு இப்போ இவேட இந்த இந்த தையட்டி வந்து வேற ஒரு பிரிவு அதுக்கு பிறகு வந்து இப்போ நயனாதீபி வச்சிருக்கிறார் அவற்ற வேற ஒரு பிரிவு இதுக்கெல்லாம் இவருக்குள்ள குடிமை சாண்டு ஆர் பெருசு ஆர் சின்னன் ஆர் பெரிய நாயக தேரர் ஆர் சின்ன தேரர் இருக்கு இப்ப இதுதான் இவையக்குள்ள ஒரு அடிபாடு மற்றது இப்ப அந்த தேரர் வந்து இதை பார்த்து சொல்லிக்க இதை உடை இது எப்படி என்ன சைக்கிளை வீடு உடையன்றது வீட்டை எல்லாம் தமிழர் ஆனா சைக்கிளை பற்றி வீடு கிழிக்கிறது வீட்டை பற்றி இப்படிப்பி கிழிக்கிறது இப்படிப்பி பற்றி அர்ஜுனா கிழிக்கிறது இப்படி அதே மாதிரி ஒரு சின்ன அரசியல் இவர் வந்து பார்த்துட்டு போன உடைக்கிறா சந்தோஷம் தான் நிராசா நாங்களும் வந்து உடைப்பம் தானே இவரால் ஏதாவது செய்ய சொல்லும் போது சும்மா வந்து இதை உடை கோணம் சொல்லிட்டு போனா சனம் என்ன உடைக்க போறது சம்பந்தமா சொல்ல உடைக்கிலாக ஆனா அந்த மக்களுக்கு மிச்ச காணியெல்லாம் முதல் நாள் சொல்லிக் கொண்டிருக்கேன் உடைகேலா நான் நானும் உடக்கேல் மட்டா உடைச்சிருப்பேன் சட்ட ரீதியாக உடைக்கேல் மண்ட உடைச்சிருப்பேன் அது உடைக்கீலா சட்ட ரீதியாக உடைக்கீழா அப்போ சந்தோஷம் உடைக்கலாண்டு அந்த வியார காணியை விட்டு மிச்ச காணிய மிச்ச காணியை விடும் கொண்டு வருஷத்துக்கு சதவூனம் ஜனாதிபதியோடய கழிச்சிட்டேன் அதுதான் இப்ப விட்டுருக்காங்க அதை நான் சொன்ன தானடா செய்கிறாங்க அதுக்கு நாங்கள் போயிட்டு போராட்டமா செய்யணும் இன்றைக்கு பின்னாடி நாலு மணிக்கு போராட்டத்து கலப்பு விடுத்துருக்கணும் போடகு நாளைக்கு போய் சைகிப்பை ஓடையில் வாழ்க்கட்டையில ஓடுது இனி அதுக்கு பிறகு மிஸ் ஆகிக்கல எப்படி ஓட மாட்டே எனக்கு தெரியாது ஆனால் இதை இதை தனிராசா சொன்னாங்க தமிழில் சொன்னாங்க அந்த விகாரையே இடிக்க மாட்டாங்கன்னு கேந்திரமே சொல்லி கொண்டிருக்கார் அகற்ற வேணும் உடைக்க வேணாம் எனக்கு விளங்கல கேந்திரமே சவலால் தான் இதை தூக்கொண்டே வழியை வைக்கிறது உண்டு இப்போ அகற்ற வேணும் உடைக்க வேண்டாம் என்னடா மீனிங் அது உடைச்சி அகற்றலாம் அது உடைக்க வேண்டாமா ஆனால் அகற்ற வேணுமாமென்று சொல்லிக்கிறேன் எனக்கு அது விளங்கியது சரி மக்கள் இயக்கம் அவர்கள் அண்மையில் ஒரு பேட்டி அளித்திருந்தார் அதுக்கு பிற்ப நீங்களோட வீடியோக்கு வெளியிட்டீங்க ஐட்டி காணி வந்து

எந்த காணிகளை நீ காலை வச்சுட்டு என்னோட உறுதி இருந்தா நான் என்ன சுடு சுடுவேன்டா உழைஞ்ச உனக்கு நான் எல்லாம் போலீசில எல்லாம் சொல்லிக் கொண்டு மாட்டேன் முடிஞ்சா காணி எல்லாம் இருக்கு பெரியவனால வந்துருந்து காணிக்களை காலை வச்சு பாருங்க உறுதி இருந்தா கோவம் ராசா ஏன் உறுதி உறுதி இருக்கு இருக்குன்னு விருட்டுறது உறுதி இருக்கிறது விருட்டுறது தூக்கி இருக்கிற மாதிரி விருட்டுற மாதிரி இல்ல உறுதி இருக்கண்டா சட்டப்படி நடவடிக்கை எடுங்க அல்லது ஜிஎஸ்ட கொண்டே காட்டுங்க நான் தானே சொன்னேன் ஜிஏ கொண்டே காட்டுங்க ஜிஏ காட்டி ஜிஏ அக்ரி பண்ணிருக்கிறாரா காணியை விடுறாங்களா வேண்டும் சொல்லி சொல்லியிருக்கேன் நான் எங்கடா சொன்னேன் இவங்கள்ட்ட இவங்கள் பந்து குளர்றவன் யாரோட உறுதிக்காரன் வேறு யாரோ நானே சொல்லிக்கிறேன் தானே சனத்தின் காணி அது யாரு சனத்தின் காணி குளர்றவன் யாரோ ஆனால் குளர்றவன் சொல்கிறான் மாமா மாமாண்ட மகளுக்கு மகள்கிட்ட சித்தை பார்க்கண்டு உறுதி வந்த பேர் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்டா எந்த பேரில் காணி இருக்கணும் அல்லது பவர பெற்றோனி இருக்கணும் பவர பெற்றோனி எனக்கு என்னென்ன தமிழ் தெரியாது பவர பெற்றோனி இல்லை எந்த பேரில் காணி இருக்கணும் உங்கள்கிட்ட பேரில் காணி இருந்தால் வாங்கணும்னு கூப்பிட்டுறாங்க தானேடா பெற மாட்டேன் போட்டு இப்ப ஜிஏட போய் காய்ச்சிக்கலாம் இப்படி அனுரா அனுங்கத்தை காப்பாற்றுறதால எனக்கு என்ன லாபம் பெறப்போது என்ன லாபம் பெறப்போகுன்னு சொல்லு என்ன லாபம் சொல்லு எனக்கு அனு அரசாங்கம் நூற்றி பாராளுமன்ற இருக்கு நான் ஒரு பெரிய அரசாங்கத்தையே காப்பாற்றுறது நானு சொல்றேன் எந்த பெரிய ஆளா இருக்கும் நான் பேர் இந்த உனக்கு நானைப்பேன் சொன்னான் ப்ராக்டிகலாக இங்கே வாங்க போகக்கூடிய மாதிரி ப்ராக்டிக்கலாக என்ன நடக்குமோ அதை செய்ய சொல்லி சொன்னான் நான் அதே அனுராய சங்கத்தை காப்பாற்றுறதாருந்தா அன்றைக்கி நான் தெளிப்பல வைத்தியசாலையெல்லாம் விட்டு இல்லாட எல்லாம் இருக்கணும் நீங்கள் கொண்டு மானத்து கெடுங்க என்ன மதி கெடுங்கண்டு அனுராய சங்கத்தை சப்போர்ட் பண்ணுறேண்டா தெளிப்பட வைத்தியசாலை விட்டெல்லாம் எடுக்கணும் இன்றைக்குமே இது என்ன சொன்னான் ரஜி பண்ணிட நான் உங்களால் செய்ய இல்லாண்டா நான் மான சபை நான் செய்வேன்ண்டு

ஓ ஆ அதெல்லாம் மாரியாயிச்சுனதுல டலக்சர் தானா ஆஹ் நீங்க இன்னதாம் கூத்தி குடறனா நாங்க எல்லாம் நாங்கள் மாலையை போட்டு நிக்கோம் நீங்க வந்து அடிப்பீங்க நொட்டுவீங்க நீங்க நொட்டினா நாங்களும் நொட்டுவோம் நீங்க சுட்டா நாங்களும் சுடுவோம் விலாஞ்சா நாங்களும் மேனசர் தான் நீங்க பட்ட தூசனத்துல ஹோல் பண்ணி கத்துவீங்க நல்ல வெறியில கத்துவீங்க நாங்க அதை கேட்டு பேசாம இருக்கணும் என்னன்னா நாங்க வைத்தியர்கள் மூடிட்டு இருக்கோம் அப்படியா கேளுங்க வேற ஏதாவது அடே நீங்க உங்களோட கட்சிக்காரெல்லாம் காய்ச்சலாம் ரெக்கார்ட் பண்ணி போட்டுருங்க கிலோ கணக்குல ஆஹ் நான் அதையெல்லாம் காய்ச்சு நானா அப்படி தூசணும் நான் காய்ச்சு நானா இல்லையே நான் கேட்டு கொண்டு வந்தா அப்படியா போட்டிருக்கேன் இப்ப என்ன பொது வழியில இதுல நீங்கள ஒருத்தன் கை வைத்து தூசணம் கொட்டாதான் இதுல நிக்கிற ஒருத்தன் கை வைத்து தூசணம் கொட்டாதான்

கடுத்துள்ளார் சமாசம் ஏற்கனவே சமாசத்தை வந்து சந்தித்து இருக்கிறீர்கள் அவர்களுடைய விடயத்தை தெரிவிக்கவில்லை தங்களுக்கும் வழங்கப்பட்ட அன்பளிப்பான அன்பளிப்பாக வழங்கப்பட்ட படகை தாங்களும் குத்தகைக்கு கொடுத்து கூட்டம் என்ற விடயத்தை அவர்கள் மறைத்திருக்கிறார்கள் நான் தற்போது கூறுகிறேன் சமாசத்திற்கு அடுத்த நேரத்தின் போது ஆக்களை காப்பாத்துவதற்கு வழங்கப்பட்ட இது படகை அவர்களும் குத்தகை கொடுத்து விட்டார்கள் இரண்டு மாதங்களுக்கு முன்பு கூறினார்கள் சமாசம் நாற்பத்தி ஆறு லட்சத்துக்கு மேல் லாபத்தில் இது சரியான விடயம் நூறு விதம் பிள்ளையான விடயம் சமாசம் நானா நடத்துறேன் இல்லை என்றா மாமா சித்தப்பாவை சமாசம் நடத்துறாங்க சமாசத்துக்கு எனக்கு என்ன சம்பந்தம் சந்திச்சா போல் அவங்க செய்கிற எல்லாத்துக்கும் நானாடா பயிர் சொல்லுவது அதுக்கு நான் என்ன செய்யுறது இல்லை இல்லை எனக்கு தெரியாது அங்கமோ சமாசமோ ஏதோ ஒன்றை சந்திச்சனா நான் நானாடா ராசா அதை கொடுத்தனான் ஏற்கனவே டக்ளசிறு கேக்குள்ள அதை கள்ளமா ஒவ்வொரு கன்ட்ராக்ல எடுத்து வார காசுகளை நாலு போட்டை கொடுத்து போட்டு எட்டு போட்டுன்னு கணக்கு காட்டி அடிச்ச போட்டுகள் தான் வந்து ஒன்று சரியா ரெண்டாவது விஷயம் உத அவங்க வித்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க நாங்கள் அவங்கள்ட்ட போய் கேட்டு பண்ணிக்கிறதா இல்லை நான் ஏதாவது அரசாங்க அமைச்சராக வழக்கு போடுறதுக்கு இல்லை தானே எனக்கு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்து இந்த சங்கம் வித்து போட்டு இதில் தண்ணி அடிச்சாண்டு ஒரு ஆள் தமிழில் கம்ப்ளைண்ட் தந்து அபிடேவிட் சைன் பண்ணினா நான் வழக்கு போடுறேன் உணங்க தான் ஒரு எம்பிஆள செய்யும் சரி தானே என்னோட இவர் வந்து கதைக்கிறாரன்றதுக்காண்டி அல்லது என்னோட இவர் வந்து கதைக்கிறார் ரெண்டு பேர் இவர் இன்னொரு பொம்பளை பிள்ளையோட கதைச்சோம் உங்களோட கதைச்சவர் இன்னொரு பொம்பளை பிள்ளையோட கதைக்கிறார் இப்போ நீங்கள் பொறுப்பு கூறியல் மாட்டேன் நான் அவனை போயிட்டு லொக் பண்ணி கொண்டு திருடாடா அவன் ரெண்டு பேரை ஆ செம்மறி மாதிரி கேள்வி எடுவோம் நீங்கள் வேறு கேளுங்க நான் தம்பி இப்போ டிப்பிக்கல் அரசியல்வாதி தெரியுந்த தூசணத்துலேருந்து இப்போ சகல விஷயமும் என்னால கதை கேளு படமாஜிகளுக்கு பற்றி நாங்களும் தெரிந்த அப்போ நான் வந்து பார்த்தேன் ராசா எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணவங்க கம்ப்ளைண்ட் பண்ண விஷயத்தை தான் கதைச்சிருக்கிறேன் நான் இதுக்காண்டி நான் போய் அவங்கள முழு முළුபொறுப்படுத்து இந்த கஷ்டடியில இடம் வச்சிருக்கேன் இல்ல தானே பிளிறுற यार நீ நல்லவனா நீ இல்ல கூட்ல இருக்க தேங்காய் முழுக்க முட்கால வெளியக்றே நீ பேந்த இத கேமரா தூக்கி வந்து நிக்கிறே நீ சரியா சொன்னே நீ நல்லவனான்னு சொல்ல கை எடுத்து மனஜாதியே தொட்டு நீ நல்லவனான்னு நான் நல்லவனான்னு என்ன பாத்து நல்லவனான்னு கேக்குறாய் அப்படி கேக்கிறா அப்போரே சரி வேற கேள்வி நான் உன்னை இப்ப உன்னை ثانيه படறே இல்ல இங்க ஒரே தர இல்ல கட்டவனும் இல்ல இங்க முழுக்க கலவெடுக்குற முழுக்க எங்க அட அதிகாரிகள் இருந்து கொன்றா கொடுக்கறது எல்லாம் அடிக்கிறது நாங்கள் தான் உளர்றது நாங்கள் தான் பணிக்காக வந்தவர்கள் மக்களுக்கு ஒரு சிறந்த சேவையை செய்ய என்ன நீ வா நம்ம வந்து செய்வோம் வா நடந்தோம் வந்து செய்ய நாளைக்கு அடுத்த முறை எலெக்ஷன் ரகவல் வேற போட்டு இது இத்தனை போட்டு நீ செய்யா சார் நான் போறேன் நீ வெற்றி வெட்ட மாட்டா சரி வேற என்ன ஓகே நன்றி நன்றி ஓகே